Hello friends, welcome to happy Annai Thottam. வாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கீரை இருக்குது, தண்டு கீரை. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கூட்டு செய்கிறதுக்கு தேவைப்படுதுங்க. அதனால தான் இப்போ நாங்கள் கட் பண்ணிக்கிறேன். நான் வீடியோ எடுத்திருக்கேன், எங்கள் பாப்பா தாங்க கட் பண்ணிகிட்ருக்கா. அது காலிஃப்ளவர் செடியை கட் பண்ண போகிறா பாருங்கள். இதெல்லாம் விதை விழுந்து தானாக முளைச்ச செடி தாங்க. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து ஒரு செடி விதை போட்டு தான் வளர்த்தேன். அதிலேருந்து இப்போ தோட்டம் ஃபுல்லாக நிறைய தண்டுக்கீரையும் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் வளர்ந்துட்டுருக்குங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எங்கன்னா நம்ம பிடிங்கி போடுறப்போ அந்த வேறு தாங்க, வேர் முளைச்சிட்டு இந்த க்ரோ பேக்கு கீழே வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ கீரை நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே விட்டுட்டோன்னா பூச்சி உட்காந்து இலை ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ நல்லா இருக்கிறப்ப நம்ம தோட்டத்தில் இருக்கிறத பறிச்சுக்கலாம். நிறையா இருக்குங்க இது தோட்டம் ஃபுல்லாக. ஆனால் இங்கே இப்போ இருக்கிறது தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மற்றதெல்லாம் பூச்சி உட்காந்துட்டு இலை ஃபுல்லாக ஓட்டையாக இருக்குது. இன்றைக்கி லஞ்சுக்கு நமக்கு கூட்டுக்கு போதுங்க. இது மட்டும் கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம். கீரை நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது, ஆனால் அது வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நல்லா வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது. அதுக்கப்புறம் பூச்சி வந்து எப்போ தான் பூச்சி உட்காருதுன்னு தெரியல, நல்லாயிருக்கு, ஓட்டை ஓட்டையாக ஆகிடுதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்டு கீரை இருக்குது, அந்த தண்டு கீரையும் கட் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே வந்து போன வாரமும் பறித்து நம்ம தோட்டத்திலே தாங்க கீரை பறித்து கடைஞ்சேன். தண்டோடு சேர்த்து நம்ம கூட்டு பண்ணிக்கலாம். குப்பைக்கீரைலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கடையிறதுக்கு பறிச்சிக்கலாம், எல்லா கீரையும் கலந்து. அதனால் அதெல்லாம் விட்டாச்சு. இவ்வளோ கீரை கிடச்சிதுங்க. இதான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி கூட்டு வச்சுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.